இன்றைய தேவனுடைய வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு அநேகர் தேவ பக்தி உள்ளவர்களைப் போல தன்னை காட்டிக் கொண்டிருக்கிற ஒரு காலமாய் இருக்கிறது. ஒருவன் தேவன் பக்தி உள்ளவனாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. யாக்கோபு எழுதின நிருபத்தை நம்ம வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால் 1ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் சொல்கிறது, உங்களில் ஒருவன் தன் நாவை அடக்காமல் தன் இருதயத்தை வஞ்சித்து தன்னை தேவ பக்தி உள்ளவன் என்று எண்ணினால் அவனுடைய தேவ பக்தி வீணா இருக்குமாங்க. கவனிச்சு பாருங்க, ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாய் இருந்தால் அவன் முதலாவது என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் தன் நாவை அடக்குகிறவனாய் இருக்க வேண்டும். இஷ்டத்துக்கு பேசிக் கொண்டிருப்பதற்கு இது காலம் அல்ல. தேவன் என்ன சொல்லுகிறாரோ அதை பேச வேண்டிய காலத்துக்குள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு சொந்த குடும்பத்துக்குள்ள தவறான பேச்சுகள், தவறான காரியங்கள் என்று அதிகமா நடந்து கொண்டிருக்கிறது. ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் இன்னைக்கு அதிகமாய் பேசுகிற ஒரு காலமாய் இருக்கிறது. அன்பான வார்த்தைகளை இன்றைக்கு பார்க்க முடியல. அவதூறான வார்த்தைகளை தான் சொந்த குடும்பத்துக்குள்ள கூட இன்னைக்கு பேச ஆரம்பிக்கிறார்கள். கணவன் மனைவிக்குள்ள ஒரு வார்த்தைகள் தவறுதலா இருக்கிறது. கோபமான வார்த்தைகள், பகையான வார்த்தைகளை இன்னைக்கு பேசுகிறார்கள். இப்படி ஒரு மனிதன் தன் நாவை அடக்காமல் தன் இருதயத்தை வஞ்சித்து வைப்பான் என்று சொன்னால் அவனுடைய தேவ பக்தி வீணா இருக்கும் என்று சொல்லி வேதம் திட்டமா இந்த நாளில நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறது. தாவீதை குறித்து கொஞ்சம் கவனிச்சு பார்ப்பேன் என்று சொன்னால், தாவீது காரியங்களை சொல்லும் பொழுது சங்கீதம் 141:3 சொல்லும் பொழுது, கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும். ஏன்னா தாவீதுக்கு தெரிந்திருக்கிறது, நம்முடைய உதடுகள் நம்முடைய நாவுகள் தேவையற்றதை பேசக்கூடாது. அப்ப அதுக்கு எப்போதுமே ஒரு காவல் இருக்க வேண்டும். தேவன் தான் அதை காக்க வேண்டும். தேவனை மீறி இன்னைக்கு அநேக காரியங்கள் பேசப்படுகிற காரியமா இருக்கிறது. ஆனால் தாவீது சொல்கிறார், என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகள் வாசலை காத்து கொள்ளும். இன்றைக்கு இது முக்கியமான ஒரு காரியமா இருக்கிறது. நம்ம வாசலை காத்து கொள்ளும்படியே நம்ம செபிக்கணும். நாவை அடக்காதபடி நான் தேவ பக்தி உள்ளவன் என்று சொல்லிக்கொண்டு தாறுமாறாய் பேசிக் கொண்டிருப்பது காலம் அல்ல. இஸ்ரவேல் ஜனங்கள் தன் நாவை அடக்காததுனாலதான் போக வேண்டிய கானானுக்குள் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் அவருடைய வாழ்க்கையில நிறைவேறாம போனது. முறுமுறுப்புகள், வாய் அடக்காதபடி அவர்கள் முறுமுறுத்தார்கள், வனாந்தரத்தில் அழிந்து போனார்கள். நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய், தேவ பக்தி உள்ளவர்களாய் நாம் வெளிப்பட வேண்டும் என்று சொன்னால், நம் நாவை அடக்கி வஞ்சிக்காதபடி நாம் செயல்படுவோம் என்று சொன்னால், கர்த்தர் நிச்சயமாய் நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் வார்த்தைகளை கர்த்தர் நிறைவேற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கண்களை மூடி நாம் செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லி செபிக்கிறோம் தகப்பனே. நாவை அடக்காமல் இருதயத்தை வஞ்சித்து தேவ பக்தி உள்ளவன் என்று நாங்கள் சொன்னோம். அந்த பக்தி வீணாய் இருக்கும் என்று நாங்கள் வேதத்துல வாசிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவர், ஏதோ ஒன்றை பேசிக் கொண்டிருப்பது இது காலம் அல்ல. தாவீது சொல்லி செபிக்கிற வண்ணமாக ராஜா ஆண்டவரே, வாசலை காத்துக்கொள்ள, உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும் என்று சொன்னபடி இந்த ஜெபம் இன்றைக்கு மிக மிக முக்கியம் தகப்பனே. கர்த்தாவே, ஒவ்வொருவரும் ஆசீர்வாதத்தை இழந்து போகாதபடி தேவன் கொடுக்கிற வார்த்தைகளை பேசி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. உங்க நாமத்தை மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.